பேரை சிறையில் அடைக்கிறதற்கு சிறைச்சாலை கிடையாது. நம்மளை இன்னைக்கே அடைச்சாலும் நம்ம தயார், முன்மாதிரியா எங்களை சிறையில் தள்ளுங்கள் என்பதுதான் கூறுகிறோம். ஒரு சலங்கை தலைமை செயலக சங்க தலைமை என்பது முன்மாதிரியா இருந்து சிறை செல்வதற்கு, போராட்டத்தை வழி நடத்துவதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஆனென்றால் நம்முடைய இந்த பொதுக்குழு உறுப்பினர்களை முழுமையாக புறந்தள்ளிவிட்டு புறங்காட்டி ஓடுபவர்களை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே வரும் திங்கட்கிழமை வரை நம்ம இந்த பொதுக்குழுவில் திட்டமிட்டபடி காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டம் இரண்டாயிரத்தி மூன்றை போல இந்த உலகுக்கு நாம் யார் என்பதை நிரூபிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். இதை யாரும் தவறவிடாதீர்கள். எந்தவித அச்சுறுத்தலுக்கும் பயப்படாதீர்கள். உங்களுடைய பாதிப்புகள் என எல்லாமே தற்காலிகமானவைதான். ஆனால் பழைய ஓய்வூதியம் என்ற நீண்டகால வாழ்வாதார பிரச்சனையை மீட்டெடுக்கக்கூடிய இறுதி யுத்தம். எனவே வரும் திங்கட்கிழமை முதல் நடைபெற உள்ள காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் போராட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு இந்த கூட்டத்தை கூட்டத்தை முடித்து வைக்கிறேன். நன்றி தோழர்களே.